இன்று வியாழக்கிழமை மதியம் 12 மணி அளவில் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் உள்ள 100 அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ஏற்றி மரியாதை செலுத்தினார். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோவையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் உள்ள 100 அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்தில் பிரம்மாண்ட தேசிய கொடியை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். முன்னதாக அங்கு வந்த ஆணையருக்கு ஆயுதப்படை காவலர்கள் கவாத்து மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து தன்னார்வ பணிகளில் ஈடுபடும் தன்னார்வலர்களுக்கு சான்றிதழ் வழங்கி மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கௌரவித்தார்.